வவ்வால் வீட்டிற்குள் வந்தால் நல்லதா கெட்டதா, உண்மையா இது மூட நம்பிக்கையா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம வீட்டு வாசலுக்குள்ளே வவ்வால் வந்தால் அது ஒரு நல்ல சிக்னலாக கெட்டதா? வவ்வால் வந்ததை கண்டதுமே சிலர் பயந்து போய் ஐயோ இது நல்லது கிடையாதுன்னு சொல்கிறாங்க. மற்றொரு பக்கம் சில ஆன்மீக நம்பிக்கைகள் இது ஒரு எச்சரிக்கை சின்னமாக சொல்கிறாங்க. அப்போ உண்மை என்ன? இதோ உங்களுக்காக இந்த வீடியோவில். நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வவ்வால் வந்தது ஒரு சின்னமா? இது ஏதாவது சாபமா? இல்லை ஏதாவது கெட்ட சக்தி நம்ம வீட்டில் வருதா? ஏன் அந்த வவ்வால் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துச்சு? நீங்கள் நம்புறீங்களா வவ்வால் வந்தால் அது ஒரு தீமைன்னு? கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்கள் பதிலை. அதாவது வவ்வால் வீட்டுக்குள்ளே வந்தால் அது ஒரு மாற்றத்துக்கான முன்னேற்றம், அதாவது ஒரு முன்னோட்டமாக பார்க்கப்படுது. சிலர் சொல்கிறாங்க குடும்பத்தில் யாராவது உடல் நலம் பாதிக்கப்படும். மற்றவங்க சொல்கிறாங்க நம்ம வீட்டு பூஜை இல்லைன்னா வாஸ்து முறைப்படி தவறுதல்னால இது நடக்குதுன்னு. சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, வீட்டோட வாஸ்துவின் கிழக்கு பகுதி செறிவாக இல்லாத போது இருண்ட சக்திகள் செல்லும் வழி ஏற்படும் அப்படிங்கிறது தான். இருள் வந்து வவ்வால் காட்டு பகல் உளறல் காட்டாது. அதாவது வவ்வால் ஏன் வீட்டுக்குள்ளே வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதிகமாக வெளிச்சம் இல்லாத வீடுகள், எப்போதுமே வீடு இருட்டாகவே இருக்குது அப்படின்னா மரங்களோட பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடு, வீட்டில் பழைய சுவர்களில் ஓட்டை கூடைகள் இருந்துச்சுன்னா இது வந்து வரும். இரவு நேரங்களில் வவ்வால் வந்து பறப்பதை கண்டதும் மனதில் ஒரு பயம் ஏற்படும். இதனால் சில பேர் இது ஒரு சாபமானு எண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் உண்மையில் இது ஒரு இயற்கை சம்பவம் தாங்க. உயிரினங்கள் தங்கள் இடத்தை தேடி அலைவது தான்னு சொல்லலாம். ஆனால் நம்ம நம்பிக்கைகள், சின்னங்கள் நம்ம வாழ்க்கையில் பல மாறுதல்களை கொண்டு வருது. உங்கள் அனுபவம் என்னன்னு மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே வவ்வால் வந்திருக்கா? வந்திருக்குன்னா கமெண்ட்டில் ஆம் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன நடந்தது கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வவ்வால் வந்தது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இயற்கையான விஷயம்னு சொல்லலாங்க. நாம் நம்புகிற விஷயம்தான் நம்ம வாழ்க்கையில் நடத்தும். வவ்வால் வந்தால் பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் அதை ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு நம்ம வீட்டை சுத்தமாக வைத்து கொள்ளலாம். அன்பும் நம்பிக்கையும் இருந்தால் எந்த வவ்வாலும் நம்ம வாழ்க்கையை பாதிக்க முடியாது. நீங்கள் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் குடும்பத்தோடு ஷேர் பண்ணுங்கள். பின்னர் எந்த விஷயத்தை நீங்கள் கேட்க விரும்புகிறீங்களோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் அதை பற்றி பேசலாங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ அது கிளியராக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.